கோபியோட ஆட்டத்துக்கு நம்ம பாக்கியா ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா கோபியோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாகவே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால கூடிய சீக்கிரமே அவருக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா ஒரு சூப்பரான முடிவு எடுக்க போகிறாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம பாக்கியா வந்து வீட்டுக்கு கத்திட்டு போகிறாங்க. அப்போது ராதிகா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏங்க அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீங்கள் இப்படி பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆரம்பத்தில் வந்து கோபி வந்து மறுக்கிறாரு. இல்லை நான் எதுக்கு அப்படி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பாக்கியா மேலே தான் எல்லா தப்பு, பாக்கியா தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல ராதிகா ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. இவர் சொல்கிறது பொய் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா இவர் கண்டிப்பாக பண்ணியிருப்பாரு அப்படின்றது அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. ஸோ ரொம்ப அதிகமாக கோவப்பட்டு கேட்குறாங்க, உண்மை சொல்லுங்கள், நீங்கள் இப்படி பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது வேறு வழியே கிடையாது, ஏன்னா சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு சொல்லிடுறாரு. ஆமாம் நான் தான் பண்ணேன், ஏன் அவள் அவ்வளோ விஷயங்கள் எனக்கு எதிராக பண்ணியிருக்கா, நான் வந்து இந்த ஒரு விஷயம் கூட பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அவங்க உங்களுக்கு எதிராக என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ராதிகா கேட்க, என்னோட பிள்ளைங்க எல்லாரையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு அது போக எங்கள் அப்பாவோட கடைசி ஆசை கொல்லி வைக்கணும் அப்படின்றத கூட அவள் தான் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ராதிகா வந்து ஓரளவுக்கு நேர்மையாக நியாயமாக தான் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் அப்பா அதான் ஆசைப்பட்டாரு, நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விருப்பப்படவும் இல்லை, அவர் ஆசைப்படவும் இல்லை, பாக்கியா தான் எனக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஸோ அதை தான் பாக்கியா செஞ்சுருக்காங்களே தவிர இதில் அவங்க தப்பு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இவங்க சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. யாரு? நம்ம ராதிகாவோட அம்மா. இங்கே பாரு, நீ மாப்பிள்ளை இப்படிலாம் பேசாத, மாப்பிள்ளை செஞ்சது சரிதான், எவ்வளோ நாள் தான் அவரும் பொறுத்துக்கிட்டு இருப்பாரு, இங்கே வந்து இந்த பேச்சு பேசுகிறா அப்படின்னா அவரோட வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணியிருந்திருப்பா, ஸோ அவள் தான் எல்லாத்துக்கும் காரணம், மாப்பிள்ளை நீ எதுவும் திட்டாத அப்படின்ற மாதிரி சொல்ல ராதிகா கடுப்பாயிட்டாங்க. இது எங்கள் விஷயம், இதுக்குள்ளே நீ தலையிடாத, அவ்வளோதான், உனக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு எதுக்கு தேவையே இல்லாத வேலை, நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை நம்பி இருக்கிறோம்ல, எங்கள் அம்மா விட்டுருங்க, என்னோட பொண்ணு மயு நான் ரெண்டு பேரும் உங்களை நம்பி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் பாக்கியா விஷயத்தில் தலையிடணும், நான் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன், பாக்கியா மறந்துட்டு எங்கள் கூட வாழ்க்கையில் வந்து இருங்க, எங்கள் வாழ்க்கையை நீங்கள் பா வாழுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி எல்லாமே பாக்கியா பாக்கியா பாக்கியான் இருக்கீங்க, இது சுத்த தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு நியாயமான சண்டை, ஒரு கருத்தியல் சண்டை அவங்க போடுறாங்க. இது வந்து கோபிக்கு புரியல. கோபி என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோபி வந்து ஒரு சைக்கோவாக மாறிட்டார் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா முழுக்க முழுக்க அவரோட மைண்டில் என்னவா இருக்குது அப்படின்னா, பாக்கியாவை எப்படி பழி வாங்கணும், எப்படி பழி வாங்கினா அவள் வந்து அழுவா, அதுதான் அவங்களோட முழு நோக்கமாக இருக்குது. அதுக்காக தன்னோட சொந்த காசை செலவழித்தாலும் பரவாயில்ல, நான் பாக்கியாவை எப்படியாவது பழி வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுத்திருக்காரு. இப்போ இவங்க திட்டுறதை கூட அவர் வந்து பெருசாக எடுத்துக்கல. அவர் இன்னும் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இன்னும் பாக்கியா வந்து எப்படி கொடுமைப்படுத்தலாம் அப்படின்றத நான் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரே தவிர, இவங்க வந்து நம்மளை திட்டுறாங்க, ராதிகா கேட்குறது சரியான விஷயம், நம்ம கூட வாழணும் தானே கேட்குறான், ஸோ அதுதானே நம்ம எதிர்பார்க்கிறோம், இதுக்கப்புறம் நம்ம பாக்கியா விஷயத்தில் தலையிட வேணாம் அப்படின்னு கூட அவர் யோசிக்கல. இன்னியும் பாக்கியாவை எப்படி வந்து டார்ச்சர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் என்ன யோசிச்சாலும் அதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ராதிகா ரொம்ப சத்தம் போடுறாங்க, நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது, இது பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி அவங்களும் அவங்க பங்குக்கு சொல்கிறாங்க. ஆனால் கோபியோட காதில் வந்து எதுவுமே ஏறல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கியா பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம்.
எதுக்கெடுத்தாலும் பாக்கியா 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 இந்த ஒரு விஷயத்திலேயே தான் கோபி இருக்காரு. அதை தாண்டி அவரோட விஷயங்கள், அவரோட வேலைகள், அவர் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்ற எந்த ஒரு தாட்டுக்குள்ளும் வரல. அவரோட மனசு முழுக்க, மைண்டு முழுக்க இப்போ இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியா மட்டும்தான். பாக்கியாவை எப்படியாவது அழிச்சாகணும், அதுவும் நல்ல விஷயத்தில் கிடையாது, எப்படியாவது பாக்கியாவை அழிச்சாகணும், பாக்கியாவை சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருக்காரே தவிர அதை தாண்டி சொல்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது அவருக்கு. அவர்கிட்ட நியாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவர் பண்ணுறதெல்லாம் அநியாயம். ஆனால் இருந்தாலும் அதை அவர் நியாயப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இது எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக இவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா முடிவெடுத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள் வந்து அப்படி கிடையாது, நேரடியாக அவங்கள பாதிச்சுது. ஸோ அவங்களும் இந்த விஷயத்தில் ஏதோ சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படின்றதுனால அவங்க ரொம்ப பொறுமையாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடந்து போகிறாங்க. ஓகே, இந்த பிரச்சனையில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கடந்து போகிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் ஸோ அவங்க அப்படி கடந்து போக போகிறது கிடையாது. அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வேறு மாதிரி டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. அதுதான் இதுக்கப்புறம் அவங்க பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக அதுதான் பண்ணணும். ஏன்னா கோபியை இதுக்கப்புறமும் அவங்க சும்மா விட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக கோபி வந்து சும்மா இருக்க மாட்டார். அவர் அடுத்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும், டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பார். ஸோ அதனால பாக்கியா இது நாள் வரைக்கும் நான் வந்து உங்களை அடிக்காமல் விட்டேன், ஆனால் இதுக்கப்புறம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இப்படி ஒரு முடிவு நம்ம பாக்கியா எடுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரம் இந்த முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கவே இல்லை. நிச்சயமாக பாக்கியா எடுத்தது ஒரு சூப்பரான முடிவு அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆனந்துக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் ஸ்டேஷனுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. எதற்காக அப்படின்னா நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்ற உண்மையை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அவரும் முயற்சி பண்ணி கூப்பிடுறாரு. ஸோ உண்மையிலே இது நல்ல விஷயம்தான். அவர் வாயாலே நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டா போலீஸ்க்கு வந்து தெரியும் இல்லையா? ஏன்னா போலீஸ் வந்து இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனையில் பாக்கியா மேலே தான் கோவத்தில் இருக்கிறாங்க, பாக்கியா தான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது அப்படின்றத உண்மையை சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ உண்மையை நிரூபிக்கணும், உண்மையை சொல்லணும் அப்படின்றதுக்காக செஃப் என்ன பண்ணுறாருங்க அப்படின்னா ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டாங்க. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா எழில் என்ன பண்ணுறாருன்னா நம்ம அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனார் இல்லையா? இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேராக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வர்றாரு. எங்கே வர்றாரு அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாரு. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து அங்கே போய் கேட்குறாரு அவங்க பாட்டிட்ட, அம்மாவை எங்கே அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி வெளியே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல, இப்போ வந்துருவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம பாட்டி. அப்போது ஏன் எல்லோரும் ரொம்ப டயர்டாக இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நேற்று ஃபுல்லாக ஒர்க்பா, நைட் ஃபுல்லாக யாருமே ஒத்தப்பட்டு கூட தூங்கலை, ஆயுத பூஜை ஆர்டர் நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல அம்மா மறுபடியும் மீண்டு வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க தோத்துட்டாங்க அப்படின்றத அதோடு அவங்க நிறுத்திக்கிடலை, இதை தாண்டி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறது அவருக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லாமல் அம்மா அடுத்த முயற்சி பண்ணுறாங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவருக்குள்ளே இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு பெரிய கவலை ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டோம், அம்மாவுக்கு வந்து நம்ம தவறான ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்குது. அடுத்து அவர் என்ன பண்ண போறார் அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் அம்மாவை தேடி வந்திருக்காரு. அம்மாவை எங்கே அப்படின்னு கேட்கும்போது வெளியே போயிருக்காங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
இவர் ரொம்ப சோகமாக இருந்துக்கிட்டு கிளம்பும்போது பாட்டி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுப்பா, இன்னொரு விஷயமும் நமக்கு தெரிய வந்திருக்குது. பக்ரீத் ஆர்டரில் எப்படி இந்த விஷயம் நடந்துச்சு தெரியுமா? நான் பிள்ளை பிள்ளைன்னு ஒருத்தர் ஒருத்தனை பெற்று வச்சிருக்கேன் இல்லையா கோபி, அவன் பண்ண விஷயத்துல தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டார் எழில். எழில் வந்து அவங்க அம்மா பிஸ்னஸை கெடுக்கிறாரு அப்படிங்கும்போது எவ்வளோ டென்ஷன் ஆகும்னு பாருங்களேன். ஏன்னா அம்மா பிள்ளை அப்படின்றதுனால ஒரு மடங்கு மேலே இவர் வந்து இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கம். நான் கிளம்புறேன் பாட்டி, இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் எங்கே போகிறார் அப்படின்னா நம்ம கோபியை பார்க்குறதுக்காக போகிறாரு. அங்கே போய் கோபி கிரவுண்டு விட ஆரம்பிச்சார். யோ உனக்கெல்லாம் அறிவு இருக்காயா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், இனி கூட இருந்த நாட்களில் தான் அம்மாவுக்கு நிம்மதி இல்லை, இப்போ நீ விட்டுட்டு போனாலும் நீ அம்மா நிம்ம அம்மாவை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா, உனக்கு என்ன தான் பிரச்சனை, நீ என்ன தான் போகிற அப்படின்ற மாதிரி கேட்க இவர் இருந்துக்கிட்டு உனக்கு அவள் ஏதாவது செஞ்சிருக்காளா, உனக்கு நான் தானே வாய்ப்பு வாங்கி கொடுத்தேன், யோ யாருக்கா வேணும் இந்த வாய்ப்பு, நீ வாய்ப்பு வாங்கி கொடுத்த அப்படின்றதுக்காக எங்கள் அம்மாவை தூக்கி எறிஞ்சிட்டு உங்ககிட்ட வரணுமா அப்படின்ற மாதிரி கேட்க அவருக்கு வந்து என்ன பதில்னு சொல்லலை. ஏன்னா இவர் என்ன நினைச்சார் அப்படின்னா எல்லா பிள்ளைங்களும் நமக்கு வந்து காசை தூக்கி எறிஞ்சா நம்ம பின்னாடி வந்துடும், யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை செஞ்சால் நம்ம பின்னாடி வந்துருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் எழில் அப்படி கிடையாது. அவர் நியாயம் தர்மம் பார்க்குறார் அப்படின்றதுனால யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் சரி, யார் பக்கம் தப்பு அப்படின்றத அவரால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது தப்பு, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நீங்கள் பண்ணுறது முழுக்க ஒரு அயோக்கியத்தனம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் அப்படின்ற மாதிரி அவரும் என்ன பண்ணுறாருன்னா ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துல தாங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ நீ என்ன நான் வாய் வாய்ப்பு வாங்கி கொடுத்தேன் இல்லையா, அதை வேணான்னு சொல்ல போறியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, யோ எனக்கு அந்த வாய்ப்பே தேவை கிடையாதியா, நான் இன்றைக்கே போய் டேரக்டர் ப்ரொடியூசரை பார்த்து பேசுகிறேன், எனக்கு அந்த வாய்ப்பு வேணாம், நீ வாங்கி கொடுத்த அப்படின்ற வாய்ப்பு எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு அந்த வாய்ப்பு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல, டே நல்லா யோசிச்சு போட்டுடா, இந்த உன்னோட கேரியர் போயிருண்டா, நீ வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்துக்கும் பலன் கிடைக்காம போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல எழில் டென்ஷன் ஆகிறாரு. நீ வாங்கி கொடுத்து தான் நான் அப்படி ஒரு விஷயத்தை அடையணும், அப்படி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா எனக்கு தேவையே கிடையாது, நான் எப்படி முன்னேறணும் அப்படின்றத நான் பார்த்துக்கிருவேன், நான் இல்லை இல்லைடா நீ குப்பைக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி, பரவாயில்ல நீ வாங்கி கொடுத்த வாய்ப்பை வச்சு நான் கோபுரத்துக்கு போகிறத விட நான் குப்பையாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி எழில் சொல்கிறாரு. இங்கே கோபிக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா கோபி இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். கோபி என்ன நினச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, ஸோ கோபி வந்து பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் எல்லாமே பிரச்சனை மாறிடுச்சு. ஆனால் போகும்போது எழில் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டார், இந்த விஷயத்தில் அம்மா வேணா உன்னை மன்னிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உன்னை மன்னிச்சு விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி எழில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. இங்கிட்ட இந்த ரெண்டு மூதவிங்க எப்போல்லாம் பார்க்கும்போது அப்படியே இரிட்டேட்டிங்காக இருக்குது. நம்ம செழியன் அண்ட் இனியா இவங்க ரெண்டு பேரும் ஏன்டா காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அந்தளவுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜெனிட்ட போய் எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா தான் அப்படின்ற மாதிரி இவங்க இவங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடந்தால் போதும், இவங்களுக்கு நல்ல விஷயம் கூட இன்னும் செய்யலை. இனியாவுக்கு என்ன ஒரு டான்ஸுக்கு ஒரு பே பண்ணியிருக்காரு, செழியனுக்கு வாய்ப்புன்னு அப்படின்னு எதுவும் வாங்கி கொடுக்கல, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது நான் சொல்கிறேன்டான்னு சொல்லியிருக்காரு. அது போக நீ உட்காந்து என்னோட ஆஃபீஸில் வந்து உட்காந்து நீ வந்து கல்லாவில் உட்காந்து நீ வேலை தேடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதையே அவங்க வந்து பெரிய விஷயமா பார்க்குறாங்க. இவ்வளோ நாள் அவர் கூட இல்லாமல் இவங்களை கஷ்டப்பட்டு வளர்த்த பாக்கியாவை கொஞ்சம் கூட மதிக்காமல் ரெஸ்பெக்ட் பண்ணாமல் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திடீர்னு அவங்க அப்பா வந்தோடனே அவங்க அப்பா தான் எல்லாம், அவங்க அப்பா தான் நமக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, நம்ம அப்பா தான் அப்படின்ற மாதிரி போனது நிச்சயமாக யாராலையும், ஏன் பாக்கியாவுக்கே நாளைக்கு இப்படி ஒரு விஷயம் தெரியுது, இதனால தான் இவங்க நம்ம மேலே உள்ள பாசத்தெல்லாம் விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் எவ்வளோ வருத்தப்படுவாங்கன்னு பாருங்களேன். நல்ல வேளை நம்ம எழில் வந்து இந்த மாதிரி இல்லை அப்படின்றது ஒரு ஆறுதலான விஷயம். அவரும் இந்த மாதிரி இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக பாக்கியாவால் அதை தாங்கிக்கவே முடியாது, அதை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்களை நம்பி மட்டும்தான் அவங்க இருக்கிறாங்க. கோபி இவ்வளோ தூரம் எதிர்த்து அவங்க யாருக்காக இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்காக தான் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்களே இப்படி ஒரு விஷயத்த பேசினாங்க, சொன்னாங்க, செஞ்சாங்க அப்படின்னா அவங்க மனசு எவ்வளோ பாடுபடும், நிச்சயமாக அதை தாங்கிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் இவங்க நமக்கு எதிராகவே திரும்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசு ரொம்பவே நொந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்றது. சரி, இப்போ வந்து எழில் வந்து நல்லா கோபி எவ்வளோ தூரத்துக்கு திட்ட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு திட்டிட்டாரு. இதுக்கப்புறம் திட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, வேடிங்கே கிடையாது அப்படின்றப்ப தான் அவர் கிளம்புறாரு. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேலே கோவத்தில் இருக்கார். அவர் பண்ணுறது முழுக்க முழுக்க தவறான விஷயம் அப்படின்றது எழிலுக்கு நல்லாவே தெரியுது. அவர் ஏன் இப்படி பண்ணார்? ஏன்னா அவரால் ஏற்றுக்க முடியல இவர் பண்ணுற விஷயங்களை. கோபி அவ்வளோ கேவலமான விஷயங்கள் இறங்கி அவர் இவ்வளோ தூரத்துக்கு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத விஷயம். ஸோ இவ்வளோ தூரத்துக்கு பண்ண போய் தான் எழிலுக்கு வந்து கோவம் வந்துடுது, ரொம்ப திட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் எழிலும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் ஒரு விஷயம் போகும்போது சொல்லிட்டு போகிறாரு, அம்மா இந்த விஷயத்தில் உன்னை மன்னிச்சாலும் நான் இந்த விஷயத்தில் உங்களை மன்னிக்க மாட்டேன் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு போயிடுறாரு. அதை இவரால் ஏற்றுக்க முடியல. அதை வந்து இவர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. நான் உனக்காக தானே செஞ்சேன், நான் உனக்கு தானே செஞ்சேன், உனக்காக தானே பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்றது உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் அவரும் போகிறார். ஏன்னா அவர் கேட்குற விஷயங்கள், அவர் சொல்கிற விஷயங்கள் நியாயமான விஷயங்களாக இருக்குது. ஆனால் அதை கூட பார்த்தீங்கன்னா இவரால் புரிஞ்சிக்க முடியல. இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி சொல்கிறாங்க, பாக்கியாவுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம், பாக்கியா கிட்டேருந்து நம்ம எந்த விஷயத்தில் மாறுபட்டிருக்கோம் அப்படின்றத அவங்களால சொல்ல முடியல, அவங்களால அதை புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ இதுதாங்க இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. கோபிக்கிட்ட இருக்கிற பிரச்சனையிலே பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இதுதான். இவங்கெல்லாம் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்றத அவர் புரிஞ்சிக்கவே மாட்டார். சரி, அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம பாக்கியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை கோபியை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல முடிவு. இதுதான் நம்ம பாக்கியா எடுத்ததிலே ஒரு சூப்பரான முடிவு அப்படின்னா இதே முடிவு தான் நல்ல முடிவு அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. செல்வியும் அதே தான் சொல்கிறாங்க. அக்கா, இவ்வளோ நாள் அவர் பண்ண தப்புக்கு வந்து எந்த தண்டனையும் கிடைக்கல, ஆனால் இப்போவாவது அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு உனக்கு தோணுச்சே அப்படின்ற மாதிரி சொல்ல பாக்கியா அப்பையும் ரூல்ஸ் பேசுகிறாங்க. இவ்வளோ நாள் பண்ண விஷயங்கள் என்ன மட்டும்தான் பாதிச்சது, ஆனால் இன்னைக்கு சொசைட்டியில் இருக்கிறவங்கள பாதிக்குது அப்படின்னா கோபியோட மனநிலை சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்போது இதுக்கப்புறம் நான் சும்மா விட்டேன் அப்படின்னா நாளைக்கு இதே விஷயத்த மறுபடியும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி எந்த நிச்சயமுமே கிடையாது. நாளைக்கு யாராவது ஒரு உயிர் போகுது அப்படின்னா அதற்கு நான் பலிகடா ஆக மாட்டேன். ஏன்னா யாரோட உயிரும் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கல, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை பண்ணுறேன். ஆனால் அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் அவரோட வழிக்கே போகலை. அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க, அவர்கிட்ட இருந்து நான் விலகி வந்ததுக்கப்புறம் நான் அவரோட வழிக்கே போகலை, ஆனால் அவர் ஏன் வழிக்கு வந்துக்கிட்டு இருக்காரு, தொடர்ந்து என்னை பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்றத அவங்களால புரிஞ்சிக்க முடியுது, சொல்ல முடியுது. ஸோ அதனால் அடுத்தவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனந்த வர சொல்லியிருக்கிறாங்க. அப்போ செல்வி கேட்குறாங்க, ஆனந்த் வந்துருவாரா, அவர் சரியாதானா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்துடுவார், நீ நினைக்கிற ஆனந்த் கிடையாது, இவர் வேறு ஆனந்த் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஆனந்த் வர்றாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சார், நடந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் கோபி தான் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியே அவங்கக்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம போலீஸ்கார். அப்போ ஆனந்த் தான் ஆதாரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஆனந்த் எல்லா உண்மையும் சொல்கிறாரு. ஆமாம் சார், அவர் சொல்லி தான் நான் செஞ்சேன், அவர் தான் என்னை அனுப்புனார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் அவரோட கேட்ரிங்கில் தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் செஃப்பா, ஸோ அவர் தான் எனக்கு வந்து வேலையை பிடுங்கிட்டு இந்த வேலையை நீ போய் பாரு அப்படின்னு சொன்னார். நான் அதனால தான் நான் இந்த வேலைக்கு வந்தேன், இல்லைனா நான் எதுக்கு இங்கே வரப்போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா சரிம்மா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கும் கோபிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ செல்வி சொல்கிறாங்க, சார் அது வந்து அப்படின்னு சொல்லி சுற்றி வளைச்சு பேசும்போது இப்போ பாக்கியா வந்து டக்குன்னு ஓப்பனாக சொல்கிறாங்க, அவர் வந்து என்னோட முன்னாள் கணவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு வந்து ஷாக்கிங்காக இருக்குது, ஏன் வந்து அவர் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது தொழில் போட்டி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முன்னாள் கணவர் அப்படிங்கும்போது இவங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்னது முன்னாள் கணவரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷாக் ஆகுறாரு போலீஸ்காரு. சரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, மேலே சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டேன் சார், நான் டைவர்ஸ் வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமும் கூட என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நீங்கள் பிரிஞ்சதுக்கப்புறமும் அவர் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் சார், இவ்வளவு நாள் வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தார், திடீர்னு வந்து சண்டை போடுவார், திடீர்னு வந்து கத்துவார், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருப்பார், செஞ்சுக்கிட்டு இருப்பார், பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பார். நான் அப்போல்லாம் அதை வந்து பெருசாலாம் எடுத்துக்கிடலை. ஸோ நான் வந்து கடந்து போயிட்டேன், இது வந்து நம்ம பிரச்சனை தான் நினைக்காது, ஒரு நாள் திருந்திடுவார் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ பிள்ளைங்க இருக்கா அப்படின்னு போலீஸ்காரங்க கேட்கும்போது அவங்க மூணு பிள்ளைங்க இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேலே சொல்லுங்க அப்படின்னு பாக்கியா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இவ்வளவு நாள் பிரச்சனை இருந்ததா இருக்க தான் செஞ்சது, ஆனால் அடுத்தவங்களை பாதிக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்களுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பிரச்சனைகள் இருந்தது. நானும் அதை பெருசாக எடுத்துக்கல, நானும் சரி பண்ணிக்கிட்டு தான் வந்தேன். அதை எப்படி முடிவுக்கு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் முடிவு பண்ணி அந்த பிரச்சனையை அழகாக ஸ்மூத்தாக தான் கொண்டு போயிட்டு வந்தேன். ஆனால் இன்றைக்கி சொசைட்டியை பாதிக்கிற மாதிரி இவர் வரப்போய் தாங்க நான் இதை வந்து பிரச்சனையாக பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. இது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியா வந்து இப்போவாவது உண்மையை சொன்னாங்களே, ஸோ இதுதாங்க பிரச்சனையே, சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா இல்லை பாக்கியா மட்டும் இந்த விஷயத்தை மறுபடியும் சொல்லலை அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணது சரின்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவர் பண்ணுறது சரிதான் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து அப்படி தான் நினைப்பார். ஆமாம் நான் பண்ணுறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணுவார் அப்படின்னா சரிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா பாக்கியா வந்து இந்த முறையும் சும்மா விட்டுறக்கூடாது அப்படின்றதான் எல்லாரோட ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த முறை பாக்கியா சும்மா விட மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை ஒரு ஓரமாக நம நமக்கும் இருக்குது. ஏன்னா பாக்கியா வந்து இதுக்கப்புறம் நிறைய அடிபட்டிருக்காங்க, மிதிப்பட்டிருக்காங்க. இந்த முறையும் அவரை மன்னிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னா அது யாருக்கு பாதிப்போ இல்லையோ, கண்டிப்பாக இதுக்கப்புறம் இவங்க ரெஸ்டாரண்ட் பண்ண முடியாது, இவங்க கடையை மூடிட்டு கிளம்ப வேண்டியதான். ஏன்னா அடுத்தடுத்து அவர் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார், அந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிவே வராது. அவர் வந்து வன்மத்தில் அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அது எல்லாத்தையும் பாக்கியா வந்து சமாளிச்சுக்கிட்டே இருக்கணும், என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். பாக்கியா கடைசி வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா இவர் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு சொல்லி பயந்து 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 வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி இந்த இந்த தடவை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே பாக்கியா எடுத்த முடிவு இந்த முறை ஒரு அளவுக்கு நல்ல முடிவு, ரொம்ப நல்ல முடிவு அப்படின்லாம் சொல்லிட முடியாது, ஓரளவுக்கு நல்ல முடிவு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்க வந்து எப்போவோ பண்ணியிருக்க வேண்டிய விஷயத்தை இவ்வளோ லேட்டாக பண்ணுறது கண்டிப்பாக அதை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஸோ இது வந்து எப்போவோ பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தால் இந்நேரம் கோபி ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பார். அவர் பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த விஷயத்தை இவங்க பண்ணாததுனால தான் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்து விட்டுருக்காரு. இல்லை அப்படின்னா இவர் எப்போவோ வந்து அடங்கி போயிருக்க வேண்டிய ஆள். ஆனால் இவர் பண்ண விஷயங்கள், பண்ண சேட்டைகள் இதெல்லாம் எங்கே வந்து விட்டுருக்கு அப்படின்னா இவ்வளோ தூரத்துக்கு கோவப்படாத பாக்கியாவே கோவப்பட வச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பாக்கியா இதுக்கு முன்னாடி பெருசாலாம் எந்த ஒரு ரியாக்ஷன் பண்ண பண்ண மாட்டாங்க இவரோட விஷயத்தில். ஆனால் இந்த முறை அவரோட விஷயத்தில் அவங்களே பெருசாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களோட கோவம் மாறி இருக்குது, கோவம் வந்திருக்குது. ஏன்னா இது வந்து பப்ளிக் சொசைட்டியை பாதிக்குது அப்படின்றப்ப அவங்களுக்கு கோவம் வர்றது ஒரு நியாயமான விஷயந்தான். கோவம் வரலனா தான் ஆச்சரியப்படணும், இவங்க ஏன் கோவப்பட மாட்டேங்கிறாங்க, இது வந்து அவங்கள பாதிக்கலையே, அவங்களால ஒரு சொசைட்டியில் பாதிக்குது அப்படிங்கும்போது அவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தில் கோவப்படலை அப்படின்னா நமக்கே கடுப்பாக இருக்கும், என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு கூட நீங்கள் கோவப்பட மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நடக்க வாய்ப்பு கொடுக்காம பாக்கியா இந்த முறை கோவப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ்காரரும் எல்லாரும் கேட்டுட்டாங்க, ஓகே நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் கோபி வந்து சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பாக்கியாவுக்கு மட்டும்தான் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ அது வந்து குடும்ப பிரச்சனை அப்படின்னு போயிடும். ஆனால் இப்போ வந்து சொசைட்டியில் பாதுகாப்பாக இருக்கிற மக்களுக்கு வந்து அவரால் பிரச்சனை வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவரை எப்படி விசாரிக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றது போலீஸ்க்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு சரியான தண்டனை கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை ரொம்ப வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து அவரால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்றத கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சொல்ல சொல்ல முடியாது. ஏன்னா இவர் கண்டிப்பாக இதுக்கப்புறம் பிரச்சனைலாம் கொடுக்கா கொடுக்காமலாம் இருக்க மாட்டார், பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அப்போது யாரை சமாளித்து எப்படி வந்து இந்த விஷயத்தை பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கோபிக்கு ஒரு சரியான ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பாக்கியாவை காட்டுறாங்க. பாக்கியா வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கிறாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க போலீஸ் தான், இதுக்கப்புறம் எந்த ஒரு ஆக்ஷன்லாம் எடுக்கணும் அப்படின்னு ஆகிப்போச்சு. பாக்கியா அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா போலீஸ்காரங்க போய் நீங்கள் கோபியை தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு. நேராக கோபியை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா கோபி இருக்காரு. அப்போ கூப்பிட்றாங்க, வாங்க சார் நம்ம ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் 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 எதுக்கு எதுக்கு என்ன எதுக்கு ஸ்டேஷன் கூப்பிடுங்க, நான் எதுக்கு ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கோபி கேட்க, நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா நாங்கள் சொல்லுவோம், நீங்களே எதுக்கு இவ்வளோ அவசரப்படுறீங்க, நீங்கள் அங்கே வாங்க மிச்சத்தை நாங்களே சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கிற போலீஸ்காரங்க சொல்லணும். இல்லை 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 என் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் எதுக்காக ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கேட்குறேன் நம்ம கோபி. இல்லைங்க சார், பாக்கி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டரே வந்து சொல்கிறாரு. வேறு வழி கிடையாது, போய் தானே ஆகணும். ஸோ போகிறாரு நம்ம கோபி.
மயூ பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல, அதே மாதிரி ராதிகாவும் பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல. ஏன்னா இவர் பண்ண தப்புக்கு எப்போனாலும் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாக்கியா கிட்ட மட்டும் மோதிக்கிட்டு இருந்தப்ப ராதிகாவுக்கு பிரச்சனையே கிடையாது. சரியா, அவருக்கு வந்து ஏதோ கோபம் ஒரு ஆத்திரம் மோதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசாமல் இருந்தாங்க. ஆனால் அந்த சாப்பாட்டில் இவர் விஷத்தை கலந்ததுனால அது யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னா பப்ளிக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. இது ராதிகாவால் புரிஞ்சிக்க முடியுது. ஓகே, இந்த பிரச்சனை வந்து யாரால் வருது அப்படின்னா பப்ளிக்கால் வருது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் பெருசாக வந்து இன்வால்வ் ஆகலை, சரி என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொறுத்து தான் போகிறாங்க. ஏன்னா இதில் வந்து பாக்கியா வந்து பண்ண விஷயங்கள் சரி அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து கோபி மேலே தப்பு இருக்குது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ரைட், இவர் வந்து தப்பு பண்ணிட்டார் அப்படின்றத அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால அவரோட விஷயத்தில் அவங்க பெருசாக தலையில் கண்டுக்கிடலை. நம்ம ராதிகாவோட அம்மா தான் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, போய் என்னன்னு பாரு எதுன்னு பாரு, மாப்பிள்ளையை கைது பண்ணிட்டு போகிறாங்க, என்னன்னு கேளு எதுன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துடிச்சு போகிறாங்க. இதற்கிடையில் நம்ம செழியன் அவரெல்லாம் என்ன சொல்லனே தெரியலைங்க, இவரெல்லாம் மனுஷனே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவ்வளோ பிரச்சனை வந்தப்போ கூட அவங்க அப்பா கூட நின்னாரோ இல்லையோ, நம்ம பாக்கியா தான் கூட நின்று கடைசியில் பிரச்சனையெல்லாம் முடிச்சு வச்சு அது போக இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி நிறையா விஷயங்களை வந்து என்ன பண்ணார் அப்படின்னா சரி பண்ணி வந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க அப்பா ஒரு சில விஷயங்கள், ஏன்னா இதே விஷயத்த பாக்கியாட்ட சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக பாக்கியா என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, உதவி தான் பண்ணியிருப்பாங்க. ஓ இதான் பிரச்சனையாப்பா, சரிப்பா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை கூட சொல்லாமல் தான் அவர் இருக்கார். இப்போ வரைக்கும் அவங்க அம்மாவுக்கு தெரியாது இவருக்கு வேலை பயிற்சி, இவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியாமல் தான் இருக்கார். தெரிஞ்சிருந்தால் நிச்சயமாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா உதவி தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணியிருந்திருக்கணும், அழகாக ஒரு விஷயம் பண்ணிரு பண்ணிருக்க பண்ணுறாங்க அப்படின்னா பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண விஷயம் ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்றத புரிஞ்சிக்கவே முடியுது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக கோபிக்கு ஒரு சரியான தண்டனை கிடைக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. செழியன் அண்ட் இனியா, ஐயோ எங்கள் அப்பா கைது பண்ணிட்டு போகிறாங்களே, எங்கள் அப்பா கைது பண்ணிட்டு போகிறாங்களே, எங்கள் அப்பாவே பாவம், அவருக்கு ஒன்றும் தெரியாது, அரியா பிள்ளை, வாயில் வரல வச்சா கூட கடிக்க தெரியாது, அப்படியே துப்பி விட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி பாருங்க பாட்டி அப்பாவை கைது பண்ணிட்டு போகிறாங்க பாட்டி, பாருங்க பாட்டி வந்து என்னன்னு கேளுங்க பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் அவன் பண்ண தப்புக்கு அவன் என்னைக்கோ கைதாயிருக்க வேண்டியவன் லேட்டாக கைதாகிறான் அப்படின்ற மாதிரி பாட்டியை வந்து டீல் எடுத்துட்டாங்க. ஆனால் செழியன் ஓடுறாரு, சார் சார் எங்கள் அப்பாவை எதுக்கு சார் கைது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஓடும்போது நமக்கே கோவம், இந்த டக்குன்னு டிவிக்குள்ளே பூந்து நாலு அப்பா அப்பீரலாமான்லாம் தோணுச்சு. ஆனால் இருந்தாலும் போக முடியாது அப்படின்றதுனால சும்மா விட்டாச்சு. ஸோ எது எப்படியோங்க இவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமா அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். நிச்சயமாக இதுக்கப்புறம் அவர் நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. கோபிக்கு அடி விழுக ஆரம்பிச்சிருச்சு, பாக்கியா அடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த அடியை கோபியால் தாங்க முடியுமா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். அவரால் தாங்க முடிஞ்சாலும் இதுக்கப்புறம் பாக்கியாவோட அடி வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் பார்த்த பாக்கியா வேற, இதுக்கப்புறம் நம்ம கோபி பார்க்க போகிற பாக்கியா வேற, ரெண்டு பேத்துக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம கோபி புரிஞ்சுக்கிறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங்.